கற்பனை கிரகங்களான rahu கேதுக்கு எப்படி பெயர்ச்சி நடக்க முடியும்? அதுவும் மற்ற கிரகங்களை போல இல்லாம இதோட பெயர்ச்சி மட்டும் பின்னோக்கி நகருது. அப்போ உண்மையிலேயே rahu கேதுன்னா என்ன? அதோட பெயர்ச்சியை எப்படி கணக்கிடுறாங்க? இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு பதில இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம பூமியில இடத்தையும் நேரத்தையும் கணக்கிடுறதுக்காக கற்பனையா அட்சரேகை தீர்க்க ரேகைகள் வரைகிறோம். அது மாதிரி தான் சில விஷயங்களை கணக்கிட நம்ம முன்னோர்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டு கற்பனை கிரகத்தையே உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம பூமி எப்படி 23.5 டிகிரி சாய்வில் சுத்துதோ அதே மாதிரி நம்ம நிலாவும் 5 டிகிரி சாய்வில் தான் சுத்துது. இதனால நிலாவோட சுற்றுப்பாதை சற்று சாய்வாவே இருக்குது. நம்ம பூமி எப்படி சாய்வா இருக்கிறதுனால சூரியன் பூமியோட மகர ரேகைக்கும் கடக ரேகைக்கும் பயணிக்குதோ அதே மாதிரி நிலாவுக்கும் ரெண்டு புள்ளிகள் தேவைப்பட்டுச்சு. அந்த ரெண்டு கற்பனை புள்ளிகளுக்கு கடவுளோட பெயரை வச்சாங்க. அந்த ரெண்டு புள்ளிகள் தான் rahu மற்றும் kethu. இந்த ரெண்டு புள்ளிகளுமே 108 டிகிரி எதிரெதிரே இருக்கிறதையும் கவனிச்சாங்க. சந்திரன் ஒவ்வொரு நாளும் 50 நிமிஷம் தாமதமாக தான் பூமியிலிருந்து தென்படும். சந்திரன் தினமும் ஏறத்தாழ 12 டிகிரி சூரியனோட பார்வையிலிருந்து விலகி செல்லும். 15வது நாள் 180 டிகிரி தூரத்தில் இருக்கும். இதன் காரணமா சூரியனும் சந்திரனும் சந்திச்சுக்கிற புள்ளிகள் ஒவ்வொரு நாளும் சற்று தாமதமா பின்தங்கி நிகழ்றதுனால அந்த சந்திக்கிற புள்ளிகளோட சுழற்சி பின்னோக்கி நகருது. உண்மையிலேயே மற்ற கிரகங்களை போல நகர்றது கிடையாது. மாறா சூரியன் சந்திரன் சந்திச்சுக்கிற நேரம் ஒவ்வொரு முறையும் பின்தங்குறதுனாலே அந்த புள்ளிகளோட இணைப்பு தொடர்ச்சி ஒரு கற்பனையா பின்னோக்கி போற மாதிரி வளையத்தை உண்டு பண்ணுது. இந்த கற்பனை வளையத்தோட ஒரு புள்ளி ராகுன்னு எடுத்துக்குவோம். அதன் மீது தொடங்கி மறுபடியும் அதே புள்ளிக்கு வந்து சேர 18 ஆண்டுகள் ஆகுது. இதன் காரணமாக தான் rahu kethu சுற்றி வர 18 வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்க. rahu புள்ளியால ஏற்படுற சூரிய கிரகணம் இருள் சூழ்றதுனால ராகுக்கு கருநிறமும் கருங்கல்லும் வச்சு குறிப்பிடுறாங்க. kethu புள்ளியால ஏற்படுற சந்திர கிரகணம் சிவப்பு நிறத்துல தென்படுறதுனால கேதுக்கு சிவப்பு நிறமும் சிவப்பு வைடூரியமும் வச்சு குறிப்பிடுறாங்க.
இவ்வாறே rahu kethu பெயர்ச்சி கணக்கிடப்படுவதாக சொல்லப்படுகிறது.